கிரிக்கெட்லாம் விளையாடுறீங்க, தலைக்கு கவசம் போடணும், புரியுதா? தலையில ஃபைன் போடுவாங்க.
ஒர்க் பண்ணுறீங்களா? எந்த போஸ்ட்? ஏன் ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டுறீங்க? நீங்கள் எல்லாம் ஒரே இடத்துல வேலை செய்கிறீங்க, எல்லாரும் ஹெல்மெட் போட இல்லையா? நாளைக்கு போடுவீங்களா? 9003764915 inspector, Thirukkanur inspector. நாளைக்கு ஹெல்மெட் வாங்கிட்டு நீங்கள் ஹெல்மெட் போட்டு போகிறான்றது உங்கள் வார்த்தைக்காக முக்கியத்துவம் கொடுத்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு தடவை நான் செக் பண்ணுறதால நம்பிக்கையின் பேரில் உங்களை அனுப்பி விட்றோம். கேஸு போடல, கேஸ் போட்டால் 1000 ரூபா ஃபைன் ஆகும். இருந்தாலும் இந்த ஒரு தடவை சான்ஸ் சொல்கிறேன். நாளைக்கு என்னை பார்த்து சொல்கிறீங்களோ இல்லை ஃபோனில் சொல்கிறீங்களோ, தயவுசெய்து ஹெல்மெட்டு போடணும். போடுவீங்களா? நிச்சயமாக போடணும். கல்யாணம் ஆயிட்டா உங்களுக்கு? அப்போனா ஹெல்மெட்டு இதுக்கு பார்த்தா பொறுப்பாக போடணும். புரியுதா? நிச்சயமாக ஹெல்மெட் போடுங்க. ஹெல்மெட் போட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். மேடம் உங்கள் நேமு? சாருலதா. நீங்களும் நாளைக்கு போட்டு சொல்லணும். சொல்லுவீங்களா? நம்பிக்கையா? சீரியஸா?
சொல்றேன் சார்.
ஹெல்மெட் போடாமல் இருக்கிறது நியாயமா தப்பா? ஏன் அது ஏன் தப்பு சொல்லுங்க பாப்பா. யாரா ஒரு ஆள் சொல்லுங்க, தெளிவாக சொல்லுங்க.
இப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் அடி விழுறது தலையில தான்.
ஆ ஆ
தலையில அடி விழுந்துச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆ
சரி, ஒரு கை கால் உடச்சிக்கிச்சு, ஒரு கை தேஞ்சிச்சுன்னா கூட ரெடி பண்ணிக்கலாம்.
ஆ
ஆனா தலையில அடி விழுந்துச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம்
அது நம்ம உயிரை பாதுகாப்பு பண்றதுக்கு ஹெல்மெட்.
கரெக்ட். இந்த அளவு நீங்கள் தெளிவாக சொல்கிறீங்க, அது ஏன் நீங்கள் செய்ய மாட்டீங்க? போலீஸ் வந்து உங்களை பிடிக்குது, ஐயோ போலீஸ் பிடிக்குது போலீஸ் பிடிக்குது என்ற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய எண்ணம் என்னன்னா உங்களை சேஃப்கார்டு பண்ணுறது தான் எங்களுடைய எண்ணம். உங்களுடைய பாதுகாப்புக்காக தான் நாங்கள் வந்து இந்த அளவு நாங்கள் பண்ணுறோமோ ஒழிய உங்களை பிடிச்சி ஃபைன் போடணும் என்ற இன்டென்ஷன் எங்களுக்கு ஃபஸ்ட்டு இல்லவே இல்லை. இது 12ஆம் தேதியிலேருந்து அமுலுக்கு வந்து போச்சு. புதுச்சேரி மாநிலத்தில் 12ஆம் தேதியிலேருந்து அமுலுக்கு வந்து போச்சு. ஒரு வாரமாக உங்களுக்கு வந்து சரி எல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோம், எல்லாம் போகிறோம், எல்லாம் ஹெல்மெட் வாங்குங்க, ஹெல்மெட்டு போடுங்க, ஹெல்மெட்டு போடுங்கன்றோம். ஹெல்மெட்டால் வந்து இல்லாமல் வந்து இழப்பு வந்து ஃபேட்டல் ஆக்சிடென்ட்னுவாங்க. ஃபேட்டல் ஆக்சிடென்ட்னா மரணம் வந்து ரொம்ப அதிகமாக ஏற்படுது ஹெல்மெட் இல்லாததுனால. அந்த ஒரு அளவு நீங்கள் தெளிவாக நீங்கள் சொன்னீங்க. அப்படியே மண்டையில் அடிபட்டு போச்சுன்னா அந்த புள்ளுடைய வாழ்க்கை என்ன நினச்சி பாருங்க. உங்கள் புள்ளுடைய வாழ்க்கை என்ன நினச்சி பாருங்க. உங்கள் அப்பா அம்மாவுடைய வாழ்க்கை என்ன நினச்சி பாருங்க. வந்து நாங்கள் வந்து உங்களை வந்து ஹெல்மெட் போட சொல்லி உங்களுக்கு நான் வந்து எவ்வளோ தூரம் அறிவுரை சொல்கிறோம். இப்போ கூட உங்களை வந்து நிறுத்தி போட்டு உங்களை ஃபைன் போட்டு, ஃபைன் போடுறது எங்களுடைய குறிக்கோள் கிடையாது. ஃபைன் வாங்குறோன்னா நாங்கள் கவர்மெண்ட்டு கொடுக்க அது வேற. ஆனால் எங்களுடைய குறிக்கோள் என்னன்னா இது இப்படியாச்சும் நாங்கள் என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணணும், ஹெல்மெட்டை வந்து இப்படி வந்து முன்னுக்கு கொண்டு வரணும், மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி எல்லாருக்கும் ஹெல்மெட்டு போட்டு போகணுன்ற எண்ணம் தான் எங்களுக்கு இருக்குத ஒழிய உங்களை வந்து வஞ்சிக்கணும், உங்ககிட்ட ஃபைன் வாங்கணும் அந்த எண்ணன்றது ரெண்டாவது பட்சம் தான். எங்களுடைய இலக்கு என்னன்னா ஹெல்மெட்டு போடணும். இப்போ எல்லாருக்கு மேலேயும் கொஞ்சம் நாங்கள் வந்து கேஸ் போடுறோம், எல்லாருக்கு மேலேயும் நாங்கள் ஃபைன் போடுறோன்னா இந்த ஃபைன் போடுறது கூட எதுக்கு தெரியுமா? நாளை பின்ன போலீஸ் போனால் ஃபைன் பிடிச்சா நம்மளுக்கு ஹெல்மெட் இல்லைன்னா போடணும்னு சொல்கிறது தான். இப்போ முதல்ல எங்களுடைய தலையாய குறிக்கோள் வந்து ஹெல்மெட் அணிவிக்கணுன்றது தான் எங்களுடைய இலக்கு. அந்த இலக்கை வந்து முன்னிறுத்தணும்னா போலீஸ் மட்டுமே ஒன்றுமே செய்ய முடியாது. அதை நீங்களும் சேர்ந்து ஒத்துழைச்சா மட்டும்தான் மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். பாண்டிச்சேரியில் வந்து இன்னும் அதிகமான ஆக்சிடென்ட் என்னென்னா ஹெல்மெட் இல்லாமல் தான் எல்லாமே ஆக்சிடென்ட் ஆகி எல்லாம் இறக்குறாங்க. இந்த இறப்புன்றது அதிகமாக ஆகுது வந்து ஹெல்மெட் இல்லாதனால தான். கழுத்துக்கு கீழே அடிபட்டால் கூட ஏதாவது கொஞ்சம் உயிர் பழிச்சிருக்காங்க. கழுத்துக்கு மேலே எங்கே அடிபட்டாலும் இறந்து போகிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து உங்கள் நல்லதுக்கு தான் செய்த ஒழிய உங்களுக்கு கெடுதலுக்காக இதெல்லாம் செய்யலை. தயவு செய்து புரிஞ்சுங்க. உங்களை மன்றாடி கெட்டுக்கிறோம், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறோம். எங்கள் வாழ்க்கைக்காக இல்லை. எங்களுக்கு வந்து 1 மணி நேரம் நாங்கள் செக் பண்ணுறோம், அது வேறு. 2 மணி நேரம் செக் பண்ணுறோம், நாங்கள் என்ஃபோர்ஸ் பண்ணுறோம், அது வேறு. நாங்களை மன்றாடி கேட்டுக்கொள்வது எதுக்குன்னா, நீங்கள் ஹெல்மெட்டு போட்டால் உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும், உங்கள் பிள்ளைங்க நல்லாயிருக்கும், உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். இது இப்படியே இருந்தால் தான் நம்ம வந்து எப்பயுமே என்ன நடக்குன்றது சொல்ல முடியாது. வாகனம் ஓட்டும் போது என்ன நடக்குன்றது நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் தயவு செய்து புரிஞ்சுக்கினேன். இதுக்கப்புறம்னாச்சும் நான் சொன்ன வார்த்தைக்குனாச்சும் ஏதாவது 2-3 பேருக்கு 4, 5, 6 பேருக்குனாச்சும் ஹெல்மெட் போடுற அளவுக்கு முடிவு வந்து இதுக்கப்புறம் ஹெல்மெட் போடுற அளவுக்கு முடிவு கொண்டு வந்துருக்கு. நாங்கள் இப்போ பிடிச்சி பிடிச்சி கேஸை போடு கேஸை போடு கேஸை போடுனா உங்களுக்கு தான் நஷ்டம். நீங்கள் ஒரு நாள் 1000 ரூபாய் ஃபைன் கட்டணுன்றது எவ்வளோ கஷ்டன்றது உங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? அதனால் ஹெல்மெட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு மட்டும் எங்களுடைய இலக்கு கிடையாது. ஹெல்மெட்டை அணிவிக்கிறது எங்களுடைய வேலை தான். அதனால் ஹெல்மெட்டு போடுற வேலையை நீங்கள் வந்து தயவு செய்து ஹெல்மெட்டு வாங்கி ஹெல்மெட்டு போடுங்க. போடுவீங்களா? சவுண்டாக சொல்லுங்கள். நிச்சயமாக செய்வீங்களா?
கேட்கல, வேகமா.
ஆமாம், நிச்சயமாக செய்யணும். ஹெல்மெட் போடுவீங்களா? போடுவீங்களா?
போட்டெல்லாம் கிடையாதுங்க. கவர்மெண்ட் ஆர்டர் போட்டதே 12ஆம் தேதி. அதுல இருந்து நாங்கள் ரெகுலராக கேஸ் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஒரு 100 பேர் நிறுத்தினோம்னா 100 பேர் 75 பேர் இப்போ இன்னைக்கு ஹெல்மெட்டோட தான் வராங்க. எஸ்எஸ்ன்னு சொல்லிட்டு சட்டங்கள்லாம் மாறி போச்சு. சட்டங்கள் மாறின உடனே தண்டனைகளும் அதிகமாகுது, ஃபைன் அமௌண்ட்டும் அதிகமாகுது. இப்போ 18 வயசுக்குள்ள குழந்தைங்க வண்டி ஓட்டினாங்கன்னா அவங்களுக்கு 25,000 ரூபா ஃபைனு. அந்த வண்டியை யூஸ் பண்ணுற ஓனரோ இல்லை பெற்றோர் அவங்களுக்கு 6 மாதம், 3 மாதம், 6 மாதம் வரலும் சிறை தண்டனை. அவங்களுக்கு வண்டி ஓட்ட கொடுக்கக்கூடாது. கொடுக்குற ஓனரும் பாதிப்பாங்க, பேரண்ட்ஸும் பாதிக்கிறாங்க. இந்த அளவுக்குலாம் சட்டங்கள் எதுக்கு ஸ்ட்ராங்காக வருது? நம்ம அதெல்லாம் பார்க்கும்போது பயந்துக்கிட்டு நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கணுன்றதுக்காக தான் சட்டத்தை அதிகமாக அவர் நிறுத்துறாங்க. அதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம மாட்டம் வரணும்னாக்கா.